உங்க 4 பேருக்கு வணக்கங்க. பெட்டிக்கார மாமா
என்னம்மா எல்லாம் பெருசா தெரியுது, பெருசா தெரியுது,
வணக்கம். கண்ணாடியை கழட்டுங்க. கண்ணாடி என்ன என்னங்க கண்ணாடி கண்ணாடி மாட்டிக்கிட்டு இருக்கீங்க? என்னங்க கழட்டி கீழே வைங்க, சின்னமா தான் தெரியும்.
பெருசா தெரியுதும்மா. ஏன் சின்னம்மா தெரியுமா?
கழட்டி கீழே வைங்க, சின்னமா தெரியும். வணக்கம் மாமா, நல்லா இருக்கீங்களா மாமா? வணக்கம் மாமா.
வணக்கம், எப்படி இருக்கிற?
அதை கழட்டுங்க மாமா.
ஏம்மா
ஆஹா, எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு.
இதை போட்டா பெருசு பெருசா தெரியுது.
என்னது தெரியும் தெரியும்.
ம்,
மிருதங்கார அண்ணே வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? ஆல்ரவுண்டுக்காரப்பா வணக்கப்பா, நல்லா இருக்கீங்களா? தாளக்கார அண்ணே வணக்கண்ணே.
அன்னைக்கிட்டே வெண்ணைங்கிறியா?
அண்ணன் தான் சொல்றேன் இன்னைக்கு என்னமோ.
நான் அண்ணன்னு சொல்லு.
மைக் செட்டுக்காரனே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நீங்களாம் நல்லா இருந்தா நாங்களாம் நல்லா இருக்க முடியும். வந்தமா 4 வீடு சேர்ந்து ஆட்டம் ஓட்டமா போய்கிட்டே இருக்கலாம்.
ஆ, நாலு பேர் சேர்ந்து போட்டோமான்னு கிளம்பி போயிட்டே இருக்கணும். ம்,
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, எந்த பானை தொப்பு தாண்டா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, எந்த பானை தொப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறி.
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நானும் பறிக்கட்டுமா? நல்லா கும்பிட்டுக்க. அது அரண்மனை.
ஒன்னு நினைச்சு ஒரு வேறுசம் மாமா, என்ன தேய்ச்சி தலைமுழுகி.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி
ஒன்னு நினைச்சு ஒரு வேறுசம் மாமா, என்ன தேய்ச்சி தலைமுழுகி. பிஞ்சிலேயே கூடிடமே மாமா பிரியமா.
பிஞ்சிலேயே கூடிடுவோம் மாமா பிரியமான கூடலையே. ம்,
ஜன்னலே தான் திறந்து வச்சேன் மாமா, ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சேன்.
விரிச்சு விரிச்சு ஜன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா, ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சேன்.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் ஜாமத்துல.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் ஜாமத்தில.
ஏறி நன்னாங்க ஏறி
எழுத பழ தோப்புலதான்,
ஏறி நன்னாங்க ஏறி தான்.
எழுத பழ தோப்புலதான்.
ஒரு பாட்டு முடிஞ்சு அடுத்த பாட்டு போகலாம்.
ஆ இந்தாம்மா, இங்க பாரு, சும்மா நல்லா கால்கையை தூக்கி ஆட்டு சொல்ற.
நல்லா இதுதான் கொஞ்சம் இறந்துடா.
ஏன் சுருக்கமாக இருக்கா? அது இழுத்து விடணும், அந்த காரணம் இழுத்து விடணும்.
அது பாட்டுக்கு பரட்டி இரட்டி விட்டுருச்சுன்னா போச்சு.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்க நல்லா இழுத்து. என்ன பண்றாங்க?
ஆ இல்லை அது
நாடகம் பாக்குறாங்க.
ஆ அடுத்தது
மச்சான பாருடி, மச்சமுள்ளாலடி,
மச்சான பாரடி, மச்சமுள்ள ஆளடி, ஆளு ரொம்ப நீளம் ஒட்டவே நல்லா வாங்கடி.
ஆளு ரொம்ப ஆளோ, ஆளு ரொம்ப நீளம், ஒட்டவே வெட்டணும், வாங்க ஒட்டவே வெட்டணும், நல்லா இழுத்து போட்டுடலாம்.
என்ன இதுக்கு இந்த இழுவையா? அப்படி ஏத்த நல்லா அதான் சொல்றேன், அதேதான்.
கிளு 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 கிளு. ஆ அதேதான். பலே பலே பாடுது. என்னது அங்கிட்டே ஆடி காட்டுறியாம்மா? இந்தாம்மா அங்கிட்டே ஆடி காட்டுறியா? அவர் வருத்தப்படுறாருல, உங்க அப்பாவா தாத்தாவா?
ஏங்க நான் அப்படி ஆடினது இல்லையே, நான் அப்படி ஆனது இல்லையா
இந்தாம்மா உனக்கு அப்பா தாத்தாவா?
அப்படிங்கிறீங்களா?
இந்தம்மா அங்கிட்டே ஆடுறியா? இப்போதான் ஆடுதான் உனக்கு.
என்னது?
கையில் காலுகை தான்.
ஆனா மாமா நீங்களே என்னை வச்சு செய்வீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல.
ம்
ஆனா இப்படி செய்றீங்களே.
ஏ எங்கே செஞ்சேன்?
ஆஹா, என்னத்த ஆடத்தான் சொல்லுங்க.
இங்கிட்டு இப்படி ஆடு.
உங்க 4 பேர்கிட்ட ஆடி வரணுங்கிறிய மோளை பெட்டிக்காரே.
ஆ இங்க என்னம்மா பெட்டிக்காரையா?
ஆமா ஏங்க அப்படிதாங்க சொல்லுவாங்க.
ம் ஹார்மோனிஸ்டா?
ஆரம்பிச்சிடலாம். குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிப்புட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே. ஏங்க ஏங்க நான் பாட்டு தானேங்க பாடுறேன்.
நீ பாட்டுறியா? வேற பாட்டு பாடின அப்புறம் இதை மட்டும் பாடுற, அப்புறம் அதான் உனக்கு பிடிக்குது.
நான் அந்த பாட்டு தான் பாடுவேன். என்னது? குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிப்புட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே.
அட என்னத்த, அட என்னத்த பச்சை குத்துறன் குத்துறன் என்ன ஆடுது? அடே ஆத்தாடி.
ஆஹா, நானும் ஆடி வந்ததே இல்லை. அடுத்த மிருதங்காரே.
என்ன எப்படி பொம்பளை பிள்ளை
என்னது உங்களுக்கா
கலகல புண்டா? எந்த வயசுல கலகல புண்டாகுது பார்த்துக்க.
வயசு என்னங்க? 60ஆ?
அதானே பார்த்துக்கிட்டாவது இருப்பாப்புல.
ஆ என்னத்த
இல்லை ஆட்டது.
வச்சுக்கமா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, வச்சுக்கமா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சு.
ஆ இப்போ யார் அடுத்தது?
அடுத்த ஆல்ரவுண்டுக்காரே ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருந்தீங்களே.
நல்ல மனுஷன். நீ எதிர்பார்க்க மாதிரி சொல்லுவாப்புல. ஆ போட சொன்னேன்.
அப்புறம் என்ன? நம்ம நீ ஆட பார்த்தோம்,
ஸ்டெப்பு கொடுக்குறீங்களா? தூக்கி தூக்கி கொடுக்குறீங்களா ஸ்டெப்பு?
ஏதாவது சொல்லலையா? ஒன்றும் வந்ததான் வந்த.
மகளா பெருசு.
ஏங்க என்னத்த முகரைய பார்த்து வாசிக்கிறீங்க? எதங்க பார்த்து வாசிக்கிறிய?
அவர் சொல்றாரு புல்ட்டு கல்ட்டு வாசிக்குமான்னு சொல்றாரு. நேற்று மகள்ல எனக்கு.
இங்க பாரு, இங்க அஞ்சு அங்கிட்டு பாவப்பட்டது உட்காந்துருக்கு, போய் கிளப்பி விடு.
அதாங்க தலை கட்டதாங்க போறேன்.
அது என்ன பாக்குறாப்புல? இங்க பாருமா,
ஆடி வர்றது நான் தானே, அப்ப என்னைய தானே பார்க்கணும். யாரா இருந்தா என்னங்க, ஆடி வந்தா என்னைய தானங்க பார்க்கணும்.
இங்க பாருமா, நீ இங்க பாரு, நீ கேத்தி மாதிரி இருக்கிற யாராவது வந்து.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
எப்படி
அத்தான அசந்து போய் நின்னாளா. சித்தார கட்டிக்கிட்டு
சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.